Welcome to excellent Kannan
YouTube channel. இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம
Nannari sarbath, நன்னாரி சர்பத் போட போகிறோம். நன்னாரி சர்பத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு லெமனு, இது வந்து சப்ஜா சீட்ஸ். சப்ஜா சீட்ஸை ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு கொட்டி ஊற வச்சிடலாம். போதுமா?
ஏய்
நிறைய கொட்டுனா தண்ணி ஊற்று,
கொஞ்சம் தான் முடியுமே.
ஊத்துறா ஊற்றோம்.
அதே அதிக தண்ணி தான். ஏய் அதே கலக்குற அப்படியே ஊடிடுது.
ஊற வச்சாச்சு. நல்லா 5 நிமிஷம் தான் டைம். ஓரமாக வச்சிடலாம். இப்போ லெமன் பிஞ்சு ஊற்றணும். இது வந்து பாதாம் பிசுன்னு நாங்கள் ஏற்கனவே வீட்டில் இது வந்து ஒரு 5 ஹவர் 6 ஹவர் ஊற வைக்கணும். நான் நேற்று நைட்டாக ஊற வச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் போட்டு குடிச்சாதான் நல்லா குளு குளுன்னு இருக்கும். குளிச்சு இதெல்லாம் சாப்பிட்டா தான்டா ஜெல்லி தெரிதான்.
தெரியுது, நீ மூடு.
பாதாம் பிசின்
பாதாம் பிசின் இல்லை, பாதாம் ஜெல்லி.
ஜெல்லியா?
இது பழமே பெரிய காயம் பேசிந்தியா?
மரத்தில் ஓசியில் எது கிடைக்குதா எத்தனை முடியும். வீட்டு மரத்தில் பழம் இல்லை, சீசன் இல்லையா, அதனால பழம் இல்லை.
பழம் இருந்தது, நான் பார்க்கவே இல்லை. நான் என்ன கரெக்டாக ஒரு பழம் பேசியிருந்தேன், நான் ரெண்டு காய பேசிட்டேன் வரேன். ஒன்றும் பழமே இல்லை. நான் பார்க்கவே இருக்கவே இல்லை.
நல்லா பிழி பிழி ஜில்லுன்னு இருக்குது மரத்து நாயில் ஜம்முன்னு அடிக்கிற வெளில இது மாதிரி மரத்து நாயில் உட்காந்துதான். இந்த நேரத்துலாம் ஒரு கட்டில் போட்டு பத்துறேன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஜூஸ் குடிச்சிட்டு
நல்லா தூங்குவோம்.
பொறுமை சாமி, சாமி பொறுமை. 2 நிமிஷம் பழம் போதும். நம்ம கொஞ்சமாக தான் போட போகிறோம். இப்போ மக்கள் தொகை கம்மியாக இருக்கிறதால கம்மியாக போட்டு குடிக்கலாம்.
ஜூஸ் குடிச்ச நீ 2 கிளாஸ் குடிச்சாலே தெரியாது உனக்கு. அடி வெளியில சில்லுன்னு. ஏய் இங்க பாருடா.
அடுத்து நான் லெமன் பிஞ்சிட்டியா? அதுதான் தண்ணி ஊற்றி கலக்க வேண்டியதான். தண்ணி நன்னாரி சர்பத்து. தண்ணி கூட ஊற்றாத இரு, ஃபஸ்ட்டு ஜெல்லி ஊற்றிடலாம். ஜெல்லி மொத்தத்தையும் ஓட்டுறேன்.
ஜல்லிக்கு ஊற்றிட்டு இதையும் ஊற்றிடலாமா? மொத்தத்தையும் போட்டு தான் சப்ஜா சீட்ஸ். அடியில் மண்ணாக இருக்குது பார்த்து. அதுதான் இப்போ Nannari sarbath ஊற்று. தண்ணி ஊற்று, சர்பத்து ஊற்றுறா, எதனா ஊற்றுறா. அதுதான் பட்டு பட்டு குடிச்சிட்டு போயின்னு இருக்கலாம். போதும் போதும், நிறைய ஊற்றாத.
ரெண்டு பழம் போட்ட அது சர்பத் எவ்வளோ சும்மா ஊற்றணும்? அதுக்கு நீ சர்பத் தித்தி பார்த்ததுன்னா பிரச்சனை இல்லை, இல்லை புளி போட்டு குடிச்சு போகிறது நீ.
சர்பத்துனால சக்கரைலாம் படுத்தால தெரியல. ஒரு கரண்டி இன்னும் கொஞ்சம் ஊற்றுறான். அப்போதான் சர்பத்து நல்லா இருக்கும், இல்லை புளிப்பாக இருக்கும். மூணாவது கரண்டி. யார் ஜெகனா?
ஜெகனா சித்தி பார்த்தானு.
இல்லை கிளாஸில் ஊத்துறா.
எதுக்கு தீங்களே சுத்திக்கணுவா இருக்குது ரெண்டு பேரு.
புளிப்பாக தான் இருக்குது. தண்ணி நிறைய ஊற்றணும் போல.
நான் சொன்ன தண்ணி ஊற்றணும், நீ தான் போதும் போதும்.
இப்போ சர்பத்து ஊற்றணும். போதும் போதும்.
ஏன்னா ரெண்டு பழம் போட்டேன்னா 6 லிட்டர் தண்ணியாக ஊற்றணும் நீ அதில்.
இப்போ சர்பத்து ஊற்று. போதும் இரு.
இரு இரு, ஊற்றாது ஊற்றாது பார்த்துலாம் இரு.
வெறியா தின்னு
அதுவே கரெக்டாக தாங்குது, நீ இன்னும் ஊற்றாது.
இரு, கொஞ்சோண்டு ஊற்றிடலாம்.
ஓய் அதுவே அதிகம் தான் நீ ஊத்துந்து.
அப்படி ஊத்துறா அதுல.
ஏய் அதிகம் இது நீ சொன்ன கேட்க மாட்டேனி.
ஊத்துறா ஊத்துறா அதுல. அவ்வளோதான். நல்லா மொண்டை மொண்டை ஊற்றின்னு இருக்குது.
குச்சி பாரு, சித்தி அதெல்லாம் பாரு பாண்டி எந்த சித்தி பார்த்தா அதிகமாக இருக்குமே.
இப்போ டேஸ்ட் அதிகமாக இருக்குது.
சித்தி அதிகமாக ஊற்றுந்து பின்ன நானே அதிகமாக ஊற்றுனியா?
நிறைய ஊற்றிட்டல.
அதான் கம்மியாக ஊற்றுறேன் நான். இதான் ஒன்று
நிறைய சர்பத்தெல்லாம் ஊற்றினா சக்கரைலாம் போட்டால அதுலேயே இருக்கும் சக்கரைலாம்.
ஐஸ் கட்டியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்ன சர்பத்து திகட்டுதான்?
அது ஏன் தேக்கிட்டு போகுது?
என்ன சொல்லு, நல்லா இருக்கா இல்லையா?
ஓ, திட்டு போயிடுச்சு.
ஓவர் சித்தி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் புளிப்பா இருந்தது, இப்போ ஓவர் சித்தி போயிடுச்சு.
நான் கம்மியாக சொன்னேன், முன்னே அதிகமாக ஊற்றி விட்டேன்.
இந்த மாதிரி வீட்டில் போட்டு குடிச்சு பாருங்க, குளிச்சா இருக்கும். வெயிலுக்கு அதுவும் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நல்லா.
நல்லா தூக்கம் வரும். இன்னும் ஒன்று ஐஸ் கட்டி போட்டு ஒன்று கரெக்டாக இருந்துக்கணும்.